IraiArul நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இது பாம்பு கிரகங்களோட மூமெண்ட் ஆகும். இது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும். இதனால் சில பேருக்கு நல்லதும் நடக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் வரலாம். ராகுவும் கேதுவும் நிழல் மாதிரி இருப்பாங்க. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ, எந்த கிரகத்தை பார்க்குறாங்களோ அதோட குணத்தை வாங்கி தான் பலன் கொடுப்பாங்க. இது வரைக்கும் ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் இருந்தாங்க. ஆனால் இப்போ ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் மாற போகிறாங்க. இதனால் மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்னு இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதில் ராகுவுக்கும் கேதுவுக்கும் பண்ண வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. இப்போ கும்பத்தில் வரப்போகிற ராகுவும் சிம்மத்தில் வரப்போகிற கேதுவும் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்காரங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய 7ஆம் இடத்தில் ராகுவும் ஜென்ம ராசியில கேதுவும் வர்றதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 7ஆம் இடங்கிறது மனைவி, கூட்டாளிகள் மற்றும் பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகும். ஜென்மம்னா நீங்களே தான். அதனால இந்த டைம்ல உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உறவுகளில் சில மாற்றங்களும் வரலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில சிம்மராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால சில மாற்றங்களும் வரலாம். ஆனால் நல்ல விஷயமாக இருக்கலாம். குடும்பத்தில் புதுவரவும் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, வேலை, தொழில் எல்லாம் நல்லா இருக்கும். தைரியம் அதிகமாகும். நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில சிம்மராசிக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். தொழில் ரீதியாக பார்க்கும்போது சிம்மராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு வர்றதுனால உங்க கூட்டாளிகளோட அல்லது வேலை செய்கிற இடத்தில் சில மாறுதல்கள் இருக்கலாம். ஆனாலும் குரு 11ஆம் இடத்தில் இருந்து ராகுவை பார்க்கறதுனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் இருக்கும். புதுசாக கல்யாணமானவங்க ஒன்று சேருவாங்க. தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியின் போது அவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். கல்வி சம்பந்தமாக சிம்மராசி மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதுனால பெரிய தடைகள் எதுவும் இருக்காது. நல்லா படித்தா முன்னேறலாம்.
சிம்ம ராசிக்காரங்களின் உடல்நிலையை பற்றி பார்ப்போம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரங்க நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். காலில் தொந்தரவும் வரலாம். அதனால் பாதத்துக்கான விஷயங்களை நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா தூங்குங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. மன அழுத்தம் இருந்தால் கோளார் பதிகம் கேளுங்க. நாராயண மந்திரம் அல்லது 100வது பாட்டு கேளுங்க. சிம்மராசிக்காரங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சிம்மராசிக்காரங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருந்து நல்ல பலன்களை பெற திருப்பாம்புரம் ராகு கேது ஸ்தலத்திற்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நவக்கிரகத்தில் ராகு கேதுக்கு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. விநாயகர் வழிபாடு செய்கிறது எல்லா விதத்திலும் ரொம்பவே நல்லது. துர்க்கை அம்மனையும் கும்பிடுங்க. காரிய சித்தி மாலையை ஓட விடுங்க. ஆக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சில நல்ல பலன்களையும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்களையும் கொண்டதாகவே இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.